ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காலியே வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காலி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருத்தர் மிகப்பெரிய பில்லியனர் ஆகணும் அப்படின்னா என்ன ரேகை இருக்கணும் அப்படின்ற பற்றி தான் பர்டிகுலராக நம்ம பார்க்க இருக்கின்றோம். படத்தில் காட்டியுள்ளவாறு விதிரேகை சனிமேட்டை அடைஞ்சிருக்கணும். Point number 1. Point number 2, புத்தி ரேகை ஸ்ட்ராங்காக மேல் மேடு வரைக்கும் சென்றிருக்கணும். இது பாயிண்ட் நம்பர் 2. ஏன்னா ஒருத்தங்க என்ன தான் செல்வ செழிப்பான அதிர்ஷ்டமான வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னாலும் புத்தி சுவாதீனன்றது முக்கியம். இப்போ ஒரு அமைச்சருக்கு பையனாக பிறந்தாலும் புத்தி சுவாதீனம் இல்லைன்னா அவருக்கு அந்த பணத்தோட வேல்யூவும் தெரியாது, பங்களாவோட வேல்யூவும் தெரியாது, காரோட வேல்யூவும் தெரியாது. அப்படி இருக்கவங்ககிட்ட 100 கோடி சொத்தோ 200 கோடி சொத்தோ இருந்து என்ன பயன்? அதனுடைய அடிப்படையில் சொல்கிறேன், யாரையும் தப்பாக சொல்ல. இறைவனுடைய படைப்பு எல்லாமே படைப்பு தான். இறைவனுடைய படைப்பில் ஒவ்வொரு படைப்புக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. ஸோ கடவுள் எது செஞ்சாலும் சரியாக தான் செய்வார். ஓகேங்களா? அதனுடைய அடிப்படையில் அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போக விரும்பல நாம். ஸோ புத்தி ரேகை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறது அவசியம். மூணாவதாக இந்த விதி ரேகையிலிருந்து மேலெலும்பு ரேகை சுண்டூரில் நோக்கி அடையுது பாருங்கள். இது வந்து புதன் ரேகை. இந்த புதன் ரேகை மிக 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 முக்கியம். இதுதான் ஃபைனல். ஏன்னா நீண்ட விதிரேகை மெஜாரிட்டி பேருக்கு இருக்குது, நீண்ட புத்தி ரேகை மெஜாரிட்டி பேருக்கு இருக்குது. ஆனால் அவங்களாம் பணக்காரங்களா, மிகப்பெரிய செல்வந்தர்களா, மிகப்பெரிய குபேரர்களாக ஆகிறது கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஃபைனலாக எத்தனை ஜீரோ இருந்தாலும் ஜீரோவுக்கு முன்னாடி நம்பர் இருந்தால் தான் அந்த ஜீரோக்கு வேல்யூ, வெறும் ஜீரோக்கு வேல்யூ இல்லைன்ற மாதிரி இந்த நீண்ட புதன் ரேகை சுண்டூரில் நோக்கி சென்றிருந்ததுன்னா, அப்படி சென்றிருந்து படத்தில் காட்டியவாறு முக்கோணம் போன்ற ட்ரையாங்கிள் போன்ற ஒரு ஃபார்மேஷன் இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு மல்டி மில்லியனராக பில்லியனராக கூடிய யோகம் சிறப்பாக வேலை செய்யும். ஸோ இந்த மூணில் ஏதாவது ஒன்று மட்டும் வச்சுக்கிட்டு நீண்ட விதி ரேகை இருக்குது நான் கோடீஸ்வரன் ஆகலை, நீண்ட புதன் ரேகை இருக்குது நான் கோடீஸ்வரன் ஆகலை, நீண்ட புத்தி ரேகை இருக்குது நான் கோடீஸ்வரன் ஆகலை அப்படிலாம் கேட்காதீங்க. எல்லாமே இருக்கணும். இன்னும் ஷார்ட்டாக சொல்லப்போனால் கால்வாசி குளம் தாண்டவனும் கிணத்துல தான் வேணும், அரைவாசி குளம் தாண்டவனும் கிணத்துல தான் வேணும், முக்கால்வாசி நீச்சல் குளத்தில் தாண்டவனும் கிணத்துல தான் வேணும். முழு கிணத்தையும் தாண்டுறான் பாருங்க, அவன் தான் அடுத்த கரைக்கு போக முடியும். இதுதான் லாஜிக். ஓகேங்களா? அதாவது நான் 10 மார்க் எடுத்துட்டேன் அப்பயும் ஃபெயில் தான், 20 மார்க் எடுத்துட்டேன் அப்பயும் ஃபெயில் தான், 30 மார்க் எடுத்துட்டேன் அப்பயும் ஃபெயில் தான். அப்புறமா 35 to 40, இந்த 35லேருந்து 40 எடுக்கிறவங்க தான் பாஸு. ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக பாஸ் மார்க்கை கம்ப்ளீட் பண்ணுறவங்க தான் ஜெயிக்க முடியும். ஜெயிச்சதா அர்த்தம். 10 மார்க் எடுத்தாலும் வேஸ்ட்டு, 20 மார்க் எடுத்தாலும் வேஸ்ட்டு, 30 மார்க் எடுத்தாலும் வேஸ்ட்டு தான். அது வந்து 0 மார்க்குக்கு ஈக்குவல் தான். அதனுடைய அடிப்படையில் வெறும் விதிரேகை மட்டும் இருக்குனாலும் வேஸ்ட்டு தான், வெறும் புத்திரேகை மட்டும் இருக்குது அப்படின்னாலும் பெருசாக எதிர்பார்க்க முடியாது.
வெறும் புதன் ரேகை மட்டும் இருக்குது அப்படின்னாலும் அது பெருசாக எதிர்பார்க்க முடியாது. எல்லா அமைப்பும் இந்த படத்தில் காட்டியுள்ளவாறு 1 2 3 இந்த மூணுமே இருந்து நடுவில் இந்த ஃபார்மேஷனாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் மல்டி மில்லியனர் ஆகலாம்.